இன்றைக்கி சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு திக்கான நல்ல ஒரு டேஸ்டான மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 10லேருந்து ஒரு 15 முந்திரி, இது மூணும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 15 பல்லு பூண்டு, இதையும் சேர்த்துக்கலாம். 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 5 பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பச்சை மிளகாலாம் உங்களுக்கு எப்படி காரம் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாலாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் சின்னதாக 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்கம்மா. ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தோட மட்டன் வந்து நல்லா வதங்கட்டும். மட்டன் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம வந்து ஏற்கனவே வதக்கும் போதே இஞ்சி பூண்டுலாம் சேர்த்து தான் வதக்கியிருக்கோம், அதனால 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கம்மா, ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டன் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கணும் பார்க்கறதுக்கு. இப்போ இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய்த்தூளோட காரம் வந்து உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம், கூடுதலாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மட்டன் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமான அளவில் இருந்ததுன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இந்த கப்பில் 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப்பு தண்ணி நம்ம சேர்த்துட்டோம். இப்போ அரை கப்பு தண்ணி வந்து மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கலாம். பாருங்கள், 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. இதுக்கு மேலே வந்து நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லை. கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கம்மா, உப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. திக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். குக்கரில் வந்து தண்ணி இழுக்காது, நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா. அதனால் வந்து திட்டமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம்.
ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டிங்கன்னா Mutton நல்லா வெந்துடும். பாருங்கம்மா, 7 விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே போல் கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு டைமு. ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வெறும் வாசனைக்காக தான், இதில் இருக்க காரம் போய் இறங்காது. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு ரெடி.